வணக்கம். ஞான சிறுகதை இரண்டாம் பாகம். படைப்பு ஜெபம் பவதாரணி அவர்கள். நன்றி. இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். இரண்டு வருடங்கள் முழுமையாக ஓடிவிட்டன. காலம் மாறிக்கொண்டு போகும் பொழுது மனிதர்கள் மட்டும் மாறாமல் இருப்பார்களா என்ன? ஞானத்தின் குடும்பத்திலும் எவ்வளவோ மாற்றங்கள். ஞானம் நெசவுக்கு போவதை நிறுத்தி நீண்ட காலம் ஆகிறது. தவராஜனுக்கு பதவியில் கிடைத்த உயர்வுதான் காரணம். தவராஜன் ஞானத்தின் தம்பி. ரெத்தினா ஞானத்தின் தங்கை. அட்வான்ஸ் லெவல் பரீட்சை எழுதி வீட்டோடு இருந்தாள். ராசன் ஞானத்தின் கடை தம்பி. ராசன் ஞானத்திடமும் ரத்தினத்திடமும் கேட்டு வீட்டிலேயே படித்து வந்தான். இந்த முறை எஸ்எஸ்எல்சி பரீட்சை கூட எழுத உத்தேசித்துள்ளான். இப்படி அவர்கள் எல்லாருமே மாறியும் கூட அப்புவும் அம்மாவும் மட்டும் மாறவில்லை. அப்பு தன்னுடைய அதே குணங்களுடன் இப்பொழுதும் எல்லோரையும் அதிகாரம் செய்து கொண்டிருந்தார். அம்மா இன்னும் ஞானாவுக்கு கல்யாணம் ஆகாததை பற்றி கவலைப்பட்டு அந்த கவலையில் எல்லாரையும் திட்டிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் இரவு நேரம் தவராஜன் சமையல் அறைக்குள் சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவனையும் ஞானாவையும் தவிர அங்கு வேறு எவரும் இல்லை. சாப்பிட்டு கொண்டிருந்தவன் தயங்கிய குரலில் ஞானாவை அழைத்தான். அக்கா. என்ன தம்பி? வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேணும் அக்கா. ஞானம் நிமிர்ந்து பார்த்து சிரித்தாள். அதுக்கேன் இப்படி யோசிக்கிறாய்? சொல்லேன். வந்து இப்போதைக்கு இது அப்பு அம்மாவுக்கு தெரியக்கூடாது. அவனது தயக்கம் ஞானாவுக்கு இன்னும் சிரிப்பை உண்டாக்கியது. நீ கொழும்புக்கு போன பிறகு எதை பழகினியோ இல்லையோ, மூடி மூடி கதைகள் மட்டும் சொல்ல பழகி இருக்கிறாய் என்றாள் சிரித்தபடி. மூடி மூடி வச்சதையெல்லாம் உங்களண்டை சொல்லத்தான் வேண்டுமென்று இந்த முறை வந்தனன். ஞானா புரியாமல் பார்த்தான். என்னை சூட்கேஸுக்குள்ளே ஒரு கேருந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கல்ல, ஆனால் அவ என்னண்டை அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லையே. எனக்கு தெரியும் அக்கா, உங்களுடைய நல்ல குணம். எதையுமே வித்தியாசமாக நீங்கள் நினைத்து பார்க்க மாட்டீர்கள். ஆனால் அந்த ஃபோட்டோ என்னோட நான் தவம் மேற்கொண்டு பேச தெரியாமல் தலையை குனிந்து கொண்டான். ஞானாவுக்கு புரிந்துவிட்டது. அடுப்பிலிருந்த பிட்டுக்குழலை எடுத்து பிட்டை பெட்டிக்குள் தள்ளிக்கொண்டே மெதுவாக கேட்டாள், நீ அந்த பிள்ளையை விரும்புகிறையோ? அவளுடைய இந்த நேரடியான கேள்வியை தவம் சற்றும் எதிர்பார்க்கவில்லை போலும். சற்றென்று நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவள் பார்வையில் இருந்த கனிவும் பாசமும் ஆதாரமும் அவனுக்கு தெம்பை அளித்தன. ஓமக்கா என்றபடி தலையை தாழ்த்தி கொண்டான். அவ என்னோடு தான் வேலை பார்க்கிறா. பேர் மகேஸ்வரி. சரியான கஷ்டப்பட்ட குடும்பம்தான். ஆனால் ஒரு தரம் அவளை பார்த்தீங்கள் என்றால் பிறகு மறக்கவே மாட்டீர்கள் என்றான் உற்சாகத்துடன். ஞான புன்னகை செய்து கொண்டாள். ஏனோ அந்த சந்தர்ப்பத்தில் குலத்தின் நினைவு வந்தது. அவனை இப்பொழுதெல்லாம் பார்க்கவே முடிவதில்லை. அபூர்வமாக பார்க்கும் சந்தர்ப்பங்களில் கூட அவன் அவளோடு அவ்வளவாக பேசுவது இல்லை. ஏதோ ஒரு வேதனை அவனை அரிப்பது அவன் முகத்திலிருந்து தெரிந்தது. ஆனால் அவனோடு பேசக்கூட முடியாத நிலையில் அவன் மனக்கவலையை அவள் எவ்வாறு அறிவது? அந்த எண்ணங்கள் மனதில் தோன்றிய உடனேயே அவளையும் அறியாமல் பெருமூச்சு ஒன்று எழுந்து அடங்கியது. அக்கா, அக்கா! தவத்தின் குரல் கேட்டதும் தான் திடுக்கிட்டு சுய நினைவுக்கு வந்தாள். என்னக்கா யோசிக்கிறீர்கள்? அவன் ஆதரவாக கேட்டான். ஒன்றுமில்லை, நீ சொல்லு. உங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எங்களுடைய கல்யாணமும் நடக்காது என்று மகேஷ்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை என்னென்றால் மகேஷின் அம்மாவுக்கு சுகமில்லை. இனிமேல் தப்புவா என்ற நம்பிக்கையும் இல்லை. தான் சாகிறதுக்குள்ள மகேஷிந்தை கல்யாணத்தை பார்க்க ஆசைப்படுகிறாளாம். நினைவு திரும்புகிற நேரமெல்லாம் மகேஷிந்தை கல்யாணத்தை பார்க்க வேண்டும் என்றுதானும் சொல்கிறாளாம். மகேஷ் வந்து என்னடே சொல்லி அழுகிறாள். இந்த நிலைமையில் கல்யாணம் செய்வதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் உங்களண்டை சொல்லாமல் செய்யவும் எனக்கு மனமில்லை. உங்களண்டையாவது சொல்லிட்டு போடணும் என்ற எண்ணத்தில்தான் இன்றைக்கு அவசரமாக வந்தன. அவன் நிறுத்திவிட்டு அவளை பார்த்தான். ஞான நிதானமாக சொன்னாள், எனக்காக நீ தாமதிக்காதே தம்பி. வேலை வரக்குள்ளே என்னதை கல்யாணம் தானா நடக்கும். அந்த பிள்ளையன் தாய் ஆசைப்படுவதில் நியாயம் இருக்கு, அதை வீணாக்க கூடாது. இப்போ நீ கல்யாணம் செய்து கொள்வது தான் நல்லது. கல்யாண விஷயம் தெரிந்தவுடன் வீட்டில் நடக்கப் போகும் பிரளயத்தை எண்ணி பார்த்தாள். பயத்தால் உடல் ஒரு முறை நடுங்கி அடங்கியது. அந்த பயம் தந்த அவசரத்தில் சொன்னாள், ஆனால் அப்பு, அம்மாவுக்கு ஒன்றும் சொல்லாதே. வேண்டுமென்றால் கல்யாணத்தை முடிஞ்ச பிறகு ஒரு கடிதாசி எழுதி போடு என்றவள் ஒரு நிமிடம் நிதானித்து பிறகு சொன்னாள், நீ கொழும்புக்கு போன பிறகு எப்போ கல்யாணம் என்று எனக்கு ஒரு கடிதம் போடு. உன்றை சிநேகிதன் கல்யாணம் என்று எழுதினால் நான் விளங்கிக் கொள்வேன் என்று அக்கா கூறினாள். அது ஏனக்கா உங்களுக்கு? தவம் சற்றே வியப்புடன் கேட்டாள். நேரில் வந்து ஆசீர்வதிக்கத்தான் இயலாது. கடைசியில் கோயிலையாவது உன்னோட பேருக்கு ஒரு அர்ச்சனையாவது செய்ய வேண்டாமோ? ஞானம் புன்னகையுடன் கேட்டாள். தவத்தின் கண்களில் நீர் திரண்டு விட்டது. என்ன இது, சின்ன பிள்ளை மாதிரி அழுது கொண்டு? கண்ணத்தோட இன்னும் ஒரு புட்டு போடட்டோ? கண்டிப்பும் கனிவுமாக கேட்டாள் ஞானம். போதும் அக்கா, மனம் நிறைஞ்சு போயிருக்கு, வயிற்றுல பசி இல்லை என்றவன் தழுதழுத்த குரலில் சொன்னான். உன்னை போல ஒரு அக்கா கிடைக்கிறதுக்கு நான் உண்மையிலேயே தவம் செய்திருக்க வேண்டும். போடா போடா, சும்மா உளராமல் போ. முன்னுக்கு ரெத்தினா இருந்தாலென்றால் ஒரு கால் அனுப்பிவிடு, நான் ராசனுக்கு சாப்பாடு கொடுக்கணும். பிள்ளை ஞானம், இந்த கடிதங்களை ஒரு கால் இறக்கிவிடு பிள்ளை, இந்த கட்டுக்களை ஒரு கால் இறக்கிவிடு பிள்ளை. தங்கம்மாவின் குரல் கேட்டு மாவெடுத்து கொண்டு நின்ற ஞானம் உலக்கையை சாய்த்துவிட்டு அவசரமாக போனாள். என்னம்மா இது, குப்பன் எடுக்கிறதுக்கு என்று சொல்லி இவ்வளோ நேரம் சென்று வரீங்க? சமைக்கிற எண்ணம் இல்லையே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்பு பசி என்று குளறப் போகிறார். சொல்லிக்கொண்டே தாயின் தலையில் இருந்த கட்டுக்களை இறக்கி வைத்தாள். என்ன வெயில், மனுஷரை கருவாடாய் ஆக்கி போடுது. பிள்ளை ரத்தினா, சொம்பில் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. செம்பை வைத்துவிட்டு கழுத்து வழியாக வழிந்த நீரை துடைத்தபடியே, தம்பி என்று இருந்து காகிதம் வந்ததோ என்று விசாரித்தாள் தங்கம்மா. ஓம் அம்மா, விசேஷமாக ஒன்றும் எழுதலை. ஆரோ சிநேகித பொடியனுக்கு பத்தாம் தேதி கல்யாணமாம், தான் போகிறேன் என்று தான் எழுதியிருக்கிறான் என்று ஞானா குறுகுறுத்த மனத்தை அடக்கியபடியே கூறினாள். கல்யாணம் என்ற உடனே தான் ஞாபகம் வருது, குலேந்திரனுக்கு கல்யாணம் முற்றி போச்சாம்.
என்னம்மா சொல்கிறீர்கள்? ஞானா அதிர்ந்து விட்டாள். குலத்தை தங்கச்சி சித்ராவுக்குள்ள கல்யாணம் முற்றாகி இருந்தது. அந்த மாப்பிள்ளை பொடியனுக்கும் ஒரு தங்கச்சி இருக்காம். பின்னே அவையல் மாத்த மாறா முடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அன்னார் குலத்தட்டை கேட்டிருக்கிறார். அவன் தான் யோசித்து சொல்கிறேன் என்று சொன்னவனும் போன வெள்ளிக்கிழமை தாயட்டை அதான் மச்சாள்கிட்டை ஓம் என்று சம்மதம் சொல்லிவிட்டானாம். பின்னே உடனேயே கல்யாணத்தை முற்றிக்கிட்டானாம். என் பின்னே அவனுக்கும் வயசாகிக்கொண்டே போகுது இல்லையா? அம்மாவின் இந்த பேச்சை கேட்டு ஞானம் இழிந்தாற் போல் நின்று கொண்டிருந்தாள். என்னவென் மயக்கம் அடைந்து அப்படியே கீழே விழுந்து விட்டாள். ராசன் பதறி ஓடி வந்தான். அடுத்த இரண்டு நாட்கள் மயக்கம் தெளியாமலேயே தான் கிடந்ததை அவள் அறிய மாட்டாள். அன்று கல்யாணம் குலத்துக்கு மட்டுமல்ல, தவராஜனுக்கும் கூடத்தான். வீட்டில் எல்லோரும் குலத்தின் கல்யாணத்துக்கு போயிட்டிருந்தார்கள். ராசனும் ஞானாவும் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தார்கள். கல்யாண வீட்டிலிருந்து நாதஸ்வர ஓசை காற்றில் மிதந்து வந்தது. ஞானா கால்களை கட்டிக்கொண்டு தூணோடு சாய்ந்து நின்று கொண்டிருந்தாள். பார்வை நிலைகுத்தி இருக்க, முகம் வெளுத்திருக்க, கேசம் காற்றில் பறக்க அவளை அப்படி பார்க்க ராசனுக்கு பயமாக இருந்தது. கைகளை உந்தி உந்தி நிலத்தில் ஊர்ந்து அவள் அருகே வந்தான். அக்கா, என்னை பாருங்க, உங்களுக்கு என்ன வந்தது அக்கா? ராசனின் குரலில் பீதி கலந்திருந்தது. ஞானம் கண்களை மட்டும் திரும்பி அவளை பார்த்தாள். எனக்கு விசர் பிடிச்சிட்டது என்று நினைக்கிறாயோ ராசன்? அவள் மெதுவாக உணர்ச்சியற்ற குரலில் கேட்டாள். ராசன் கண்கள் கலங்க அவளை பார்த்தான். ஞானம் அக்கா. வாசலில் பக்கத்து வீட்டு பையனின் குரல் கேட்டது. அவன் கையில் அர்ச்சனை தட்டுகளுடன் நின்று கொண்டிருந்தான்.
நீங்கள் சொன்னபடி ஒன்றை குலம் அண்ணா பேரிலையும் ஒன்றை தவம் அண்ணா பேரிலையும் அர்ச்சனை செய்தனன். ஞானா உணர்ச்சியற்ற பார்வையுடன் அவற்றை வாங்கி கொண்டாள். அக்கா, குலம் அண்ணா இதை உங்களிடம் கொடுக்க சொன்னார். அவன் தயங்கியபடியே ஒரு கடிதத்தை நீட்டினான். ஞானா அதையும் வாங்கி கொண்டாள். நான் போறேன் அக்கா. ஞானா கையில் இருந்த கடிதத்தை பார்த்தாள். முதலும் கடைசியுமாக குளத்திலிருந்து வந்த கடிதம். அதை பிரித்து படித்தாள். என் அன்பு ஞானா, உன்னை எப்படி சமாதானம் பண்ணுவது என்று தெரியவில்லை. எப்படி மன்னிப்பு கேட்டாலும் என் பாவம் தீரப்போவதில்லை. காதலுக்காக சீதனத்தை எதிர்த்து சகோதரியை வாழ வைக்காத ஒருவன், சகோதரிக்காக சீதனத்தை வாங்கி காதலியை வாழ வைக்காத ஒருவன், இவர்களில் யார் நல்லவன், யார் கெட்டவன்? இவர்கள் இருவராலும் கைவிடப்பட்ட ஒருத்தியாக அவள் கடைசியாக அழுது கொண்டிருந்தாள். வாசலில் தபால் என்ற குரல் கேட்டது. ஞானம் எழுந்து போய் வாங்கி வந்தாள். கடிதத்தை பார்த்ததுமே அது தவராஜனிடமிருந்து வந்தது என்பதை புரிந்து கொண்டாள். அவன் தனக்கு அன்று கல்யாணமாகும் விஷயத்தை எழுதி அப்புவிடமும் அம்மாவிடம் மன்னிப்பு கோரியிருப்பான். ஒரு பெருமூச்சுடன் கடிதத்தை மாடத்தில் வைத்துவிட்டு கீழே உட்கார்ந்து கொண்டாள் ஞானா. இனிமேல் இனிமேல் என்ன நடக்கும்? பெற்றோர் வந்ததும் கடிதத்தை கொடுப்பாள். அவர்கள் முதலில் இடிந்து போவார்கள், பிறகு அழுவார்கள், அதன் பின் ஆத்திரத்தில் திட்டுவார்கள். காலத்தின் வேகத்தில் யாருடைய கோபமும் மாறினாலும் அப்புவின் கோபம் மாறாது. அவர் உயிருடன் இருக்கும் வரை அந்த வீட்டுக்கு தவராஜனோ அவனது கடிதமோ மனைவியரோ யாரும் வர வர முடியாது, வரவும் விடமாட்டார். தத்தளிக்கும் குடும்ப படகை அவள்தான் ஓட்ட வேண்டும். அதுதான் நெசவு வேலை இருக்கிறதே. இப்பொழுது ரத்தினாவும் தையல் போன்றவற்றை கற்றுக்கொண்டால் கோழி வளர்ப்பிலும் உதவுகிறாள். ராசன் தன் பங்குக்கு தன்னால் முடிந்ததை செய்வான்.
பொம்பளை பிள்ளையை கொண்டு உழைச்சி சாப்பிடுகிறான் என்று மற்றவர்கள் சொல்லுவதை கேட்டு அப்பாவும் மனதுக்குள் அழுவார். அம்மா இனம் தெரியாத கோபத்துக்கு அடிக்கடி ஆளாவார். ஞானா என்று அவளை இனிமேல் யாரும் அழைக்க மாட்டார்கள். இவ்வளவு முடிவுகளையும் கொண்ட ஆரம்பமாக அந்த கடிதம் மாடத்தில் கிடக்கிறது. வெளியே படலை திறக்கும் சத்தம் கேட்டது. அப்புவும் அம்மாவும் ரத்தினாவும் கல்யாண வீட்டிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார்கள். ஞானா முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு எழுந்து நின்றாள்.